الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறந்த ஒரு திக்ரை அறிந்து கொள்வோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவாகி இருக்கிறது. புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி மூன்று, முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், யார் ஒரு நாளைக்கு நூறு முறை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று ஓதுவாரோ, அவர் வந்து பத்து அடிமைகளை விடுதலை செய்த சிறப்பை பெற்றுக்கொள்கிறார். நூறு நன்மைகள் அவருக்கு எழுதப்படுகின்றன. அவரது நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அவர் ஓதியதிலிருந்து அவருக்கு மாலை வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு. அல்லாஹ்விடத்தில் மிக சிறந்ததை கொண்டு வந்தவர், அதை போன்றோ அல்லது அதைவிட அதிகம் ஓதியவரை தவிர, அதை போன்று ஓதியவர் அதே சிறப்பையும், அதைவிட அதிகம் ஓதியவர் அதைவிட கூடுதலான சிறப்பையும் பெற்றுக்கொள்வார். எனவே இந்த திக்ரை நூறு முறைக்கும் அதிகமாக ஓதலாம், எவ்வளவும் ஓதலாம் என்பதற்கும் இந்த செய்தியிலே ஆதாரம் இருக்கிறது. எனவே நாம் ஒரு நாளைக்கு இந்த திக்ரை நூறு முறை சொல்வதற்கு நமக்கு ஒரு பத்திலிருந்து ஒரு பதினைந்து நிமிடங்களுக்குள் தான் தேவைப்படும். ஆனால் அதற்கான சிறப்பை பாருங்கள், எவ்வளவு ஒரு மகத்தான சிறப்பு அதற்கு வழங்கப்படுகிறது. என் அருமை சகோதரர்களே, மற்றுமொரு ரிவாயத்தில் வருகிறது. இது அகமதிலே இடம்பெறுகின்ற ஒரு ரிவாயத். அகமதில் இது வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதாவது எண்ணில் இந்த ரிவாயத் இடம்பெறுகிறது. அந்த ரிவாயத்தில் இதுவும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு ரிவாயத்தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள், யார் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று பத்து முறை கூறுகின்றாரோ, பத்து முறை ஹீன யுஸ்பிஹு, அதாவது காலையில், யார் காலையில் பத்து முறை குறிப்பிடுவாரோ, நாங்கள் ஆரம்பத்தில் பார்த்த செய்தி யார் ஒரு நாளைக்கு நூறு முறை குறிப்பிடுவாரோ என்ற அந்த ரிவாயத். இந்த ரிவாயத்தில் வருகிறது, காலையில் யார் இதை பத்து முறை ஓதுவாரோ அவருக்கு நூறு நன்மைகள் எழுதப்படுகின்றன, அவரது நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, ஒரு அடிமையை விடுதலை செய்த நன்மை அவருக்கு கிடைக்கிறது, அவர் அந்த நாளின் மாலை வரை அவருக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. ஏனைய ரிவாயத்துக்கள்ல ஷைத்தான்களிலிருந்து என்ற அந்த வாசம் இடம்பெறுவதை பார்க்கிறோம். அதே போன்று யார் இதை மாலையில் பத்து முறை ஓதுவாரோ, யார் இதை மாலையில் பத்து முறை ஓதுவாரோ அவருக்கு அதே போன்று நன்மை கிடைக்கிறது. காலையில் என்னென்ன நன்மைகள் வாக்களிக்கப்பட்டனவோ அதே நன்மைகள் மாலையில் ஓதும் போதும் என்ன கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த திக்ரை பத்து முறை ஓதும் போது நூறு நன்மைகள் எழுதப்படுகின்றன, அவரது நூறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, ஒரு அடிமையை விடுதலை செய்த நன்மை, அதே போன்று மாலை வரை அவருக்கு பாதுகாப்பு, மாலையில் ஓதினால் அதே சிறப்புகள் அவருக்கு உண்டு. எவ்வளோ பெரிய ஒரு சிறப்புன்னு பாருங்க. இப்போ நாம் இந்த திக்ரை பத்து முறை சொல்வதற்கு நமக்கு மிக ஒரு சிறிய நேரம் தான் தேவைப்படும். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அதே போன்று இதில் மற்றொரு ரிவாயத்தை பார்க்கலாம். இந்த ரிவாயத் வந்து அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ரிவாயத். இது இப்னு ஹிப்பான் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது எண்ணில் வரக்கூடிய செய்தி. யார் காலையில் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று பத்து முறை சொல்வாரோ அவருக்கு பத்து நன்மைகள் எழுதப்படும், அவரது பத்து பாவங்கள் மன்னிக்கப்படும், அவரது பத்து அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். அதே போன்று நான்கு அடிமைகளை விடுதலை செய்த நன்மை, மாலை வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு என்று வரக்கூடிய இந்த செய்தி. இதில் வந்து இதை யார் மகரிபுடைய தொழுகைக்கு பிறகு ஓதுவாரோ என்று வரக்கூடிய இந்த வாசகத்தை பொறுத்தவரையில் இதில் வந்து பலவீனம் இருக்கிறது. ஆனால் இதை காலையில் மாலையில் ஓதக்கூடிய அந்த வாசகம்தான் இதில் பலமானது என்று அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், குறிப்பிடுகின்றார்கள், அடையாளப்படுத்துகிறார்கள். அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, இந்த திக்ருடைய மற்றும் ஒரு சிறப்பு தான். இதுவும் அபு அய்யூப் அல் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி. இது திர்மிதியில மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நிலை இடம்பெறுகிறது. இதில் எவ்வாறு வருகிறது என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யீ வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று பத்து முறை ஓதுவாரோ அவர் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியிலிருந்து நான்கு அடிமைகளை விடுதலை செய்தது போன்று என்று வருகிறது. எனவே இதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக அடிமைகள் அப்படி என்று குறிப்பிடாமல், பொதுவாக அடிமைகளை விடுதலை செய்தல் என்று குறிப்பிடாமல் எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியிலிருந்து, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய சந்ததியிலிருந்து நான்கு அடிமைகள் விடுதலை செய்தது போன்று என்று குறிப்பிடுவதும் இதனுடைய சிறப்பை நமக்கு இன்னும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இந்த திக்ரை பொறுத்தவரையில் கலிமத்து தௌஹீதை தாங்கி நிற்கக்கூடிய வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு எந்த ஒரு இணையும் இல்லை, எந்த ஒரு இணையும் இல்லை. அதே போன்று ஆட்சி அவனுக்குரியது, புகழ் அவனுக்குரியது, அவன் யாவற்றின் மீதும் பேர் ஆற்றல் மிக்கவன் என்று வரக்கூடிய செய்தி. அதே போன்று நீங்கள் மற்றொரு ரிவாயத்தை முவத்தா மாலிக்கில் பார்க்கலாம். தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அஃதலு மா குல்து அன வன் நபியூன மின் கப்லி, அதாவது நானும் எனக்கு முன்னர் இருந்த நபிமார்களும் கூறிய சிறந்த வார்த்தை என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அதாவது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். கொஞ்சம் எண்ணி பாருங்கள், இது எவ்வளவு ஒரு ஒரு சிறப்புக்குரிய வார்த்தை என்று இந்த செய்தியும் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. நானும் எனக்கு முன்னர் அனுப்பப்பட்ட நபிமார்களும் கூறிய சிறந்த வார்த்தை, சிறந்த வார்த்தை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை நமக்கு கற்றுத்தருகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் இந்த திக்ரை பத்து முறை ஓதும் போது கிடைக்கக்கூடிய சிறப்பு இதை நாங்கள் பார்க்கிறோம். பொதுவாக ஒரு நாளைக்கு ஓதுதல் என்றும் ரிவாயத்து இடம்பெறுகிறது. அதே போன்று காலையிலும் மாலையிலும் ஓதுதல் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இதை கற்றுத்தருகிறார்கள். இவ்வாறு சொல்லித்தரப்பட்ட ஒரு ஒரு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் என்ன செய்கிறது, அமைந்திருக்கிறது. அப்ப எனவே என் அருமையான சகோதரர்களே, இதில் மற்றொரு ரிவாயத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த ரிவாயத் வருகிறது, இதுவும் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அந்த ரிவாயத்திலும் எவ்வாறு இடம்பெறுகிறது என்றால், அதில் அம்ரிபுனு மைமூன் அம்ரிபுனு மைமூன் அவர்கள் இதை அறிவிக்கிறார்கள். இதுவும் அபு அய்யூப் அல் அன்சார் ரிவாயத்தான், முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூன்று. அதிலும் யார் இந்த திக்ரை பத்து முறை சொல்வார்களோ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பிள்ளைகளிலிருந்து நான்கு பேரை விடுதலை செய்ததற்கு சமம் என்று வருகிறது. இதில் மற்றும் ஒரு இன்னும் ஒரு ரிவாயத்தும் இதில் இடம்பெறுகிறது. அந்த ரிவாயத்தை பொறுத்தவரையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஃபஜ்ருக்கு பிறகு இதை ஓதுவதை விரும்பினார்கள் என்று வரக்கூடிய ஒரு ரிவாயத். இவ்வாறு பல சிறப்புகள் உள்ள ஒரு திக்ரு தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இப்போ நாங்கள் பார்க்குறோம், இரவில் புகாரில் வர செய்தி, இரவில் ஒருவர் எதிர்பாராத விதமாக விழித்துக் கொள்கிறார் என்றால் விழித்து கொண்டு இந்த லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று ஓதிவிட்டு அல்லாஹு மகஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. அல்லது அவர் ஏதாவது துவா செய்கிறார் என்றால் அந்த துவா அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அவர் உது செய்து தொழுதால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற சிறப்பையும் நாம் பார்க்கிறோம். இப்படி அதாவது எண்ணற்ற சிறப்புகள் உள்ள ஒரு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் அமைந்திருக்கிறது. எனவே நாம் அதிகம் அதிகம் ஓதி வர வேண்டிய ஒரு சிறப்பான திக்ரு தான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற திக்ர். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹு தாலா ஒரு அடியானுக்கு அவனை நினைவு கூறுவதற்கு அருள் பாலிக்கிறான் என்றால் அது மிகப்பெரிய அருளாகும். அல்லாஹ் விரும்பக்கூடியவர்களுக்குத்தான் அவனை நினைவு கூறக்கூடிய அந்த பாக்கியத்தை வழங்குகிறான். எனவே அந்த பாக்கியத்தை பெற்ற நல்லடியார்களாக நாம் மாறுவோமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.